ஒரு பக்கம் ஒரு பேரரசர், ஒரு விஷால சாம்ராஜ்யத்தோட அதிபதி. அவருக்கு கீழே என்ன முடியாத அளவுக்கு படைகள். ஆனா ஒரு இடத்துல மட்டும் அவரோட அதிகாரம் செல்லுபடியாகல. அது அவரோட சொந்த மனசு. இன்னொரு பக்கம் ஒரு துறவி. அவருக்குன்னு சொந்தமா ஒரு தும்பு கூட கிடையாது. ஆனா அவர்கிட்ட முழுமையான சுதந்திரம் இருந்துச்சு. இந்த ரெண்டு பேரும் சந்திச்சப்போ உருவானதுதான் மன அமைதிய பத்தின ரொம்ப ஆழமான ஒரு கதை. வாங்க, இந்த கதையை நம்ம கொஞ்சம் நிதானமா அலசி பார்க்கலாம்.
சும்மா யோசிச்சு பாருங்க, அந்த நாட்டிலே மிக சக்தி வாய்ந்த ஒரு சக்கரவர்த்தி, அவர் முகத்தை பார்த்து ஒரு துறவி இந்த வார்த்தைகளை சொல்றாரு. அகங்காரத்துக்கும் ஞானத்துக்கும் நடுவுல நடக்க போற ஒரு பெரிய யுத்தத்தோட முதல் இடி முழக்கம் இதுதான் சொல்லலாம்.
இந்த சம்பவம் நடந்த காலகட்டத்துல சீனா எப்படி இருந்துச்சுன்னா, நாடு முழுக்க புத்தரோட போதனைகள் பரவி இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் மடாலயங்கள், துறவிகள்னு அவங்களுக்கு பெரிய மரியாதை. எல்லாமே ஒரு சிஸ்டம் படி ரொம்ப அமைதியா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த அமைதியான குளத்துக்குள்ள ஒரு பெரிய கல்ல தூக்கி போடுற மாதிரி ஒருத்தர் வந்தார். அவருதான் போதிதர்மர்.
போதிதர்மர் சீனாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்க கிட்டத்தட்ட 2 லட்சம் பௌத்த துறவிகள் இருந்தாங்க. இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. அப்போ இருந்த மக்கள் தொகையில 5% துறவிகள்னா பாத்துக்கோங்களேன். அதாவது ஆன்மீகம்ங்கிறது அங்க ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனா, ஒரு கட்டமைப்புக்குள்ள இருந்துச்சு.
இப்போ இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம நோட் பண்ணணும். சீனால ஏற்கனவே இருந்த துறவிகள் சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்ச ரொம்ப அமைதியான கருணையான பண்டிதர்கள். ஆனா போதிதர்மர், அவர் ஒரு கட்டுக்கடங்காத புயல் மாதிரி. அவரோட கண்கள்ல ஒரு தீப்பொறி இருக்கும், வார்த்தைகள்ல ஒரு இடி முழக்கம் இருக்கும். அவர் புக்க பத்தி பேசல, நேரடி அனுபவத்தை பத்தி மட்டும்தான் பேசினார். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நம்ம பேரரசர் வூ, அவர் யாருன்னா புத்த மதத்தோட ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டர், ஒரு பேட்ரன் சொல்லலாம். அவர் செய்யாத சேவைகளே இல்ல. அவர் மனசுல ஒரு கணக்கு இருந்துச்சு. நாம இவ்ளோ நல்லது பண்றோம், இதுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் ரிவார்ட், ஒரு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப ஆழமா நம்புனாரு. அவரோட ஸ்பிரிச்சுவல் அக்கவுண்ட் புக்ல கிரெடிட் சைட்ல பாத்தீங்கன்னா லிஸ்ட் ரொம்ப பெருசு. ஆயிரக்கணக்கான கோவில்கள் கட்டியிருக்காரு, நூத்துக்கணக்கான புனித நூல்களை மொழிபெயர்க்க தன் கஜானாவே திறந்து விட்டிருக்காரு. சொல்லப்போனா பல்லாயிரக்கணக்கான துறவிகளுக்கு தினமும் சாப்பாடு அவரோட அரண்மனையிலிருந்து தான் போகுது. இதெல்லாம் ஸ்வர்க்கத்துல தனக்கு ஒரு VIP pass வாங்கி தரும்னு ரொம்ப உறுதியா நம்பினாரு. இப்படி இருக்கும்போதுதான் போதிதர்மரோட புகழ் பேரரசர் காதுக்கு வருது. உடனே அவரை பார்க்க போறாரு. போனதும் தான் செஞ்ச நல்லது எல்லாத்தையும் ஒரு பெரிய லிஸ்ட் போட்டுட்டு ரொம்ப பெருமையா ஒரு கேள்வி கேக்குறாரு. சுவாமி, நான் இவ்ளோ செஞ்சிருக்கேன், இதுக்கு பதிலா எனக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும்? கேக்குறதுக்கு இது ஒரு ஆன்மீகமான கேள்வி மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே இது ஒரு பிசினஸ் டீல் மாதிரி தான் இருந்துச்சு. நான் இதை தரேன், பதிலுக்கு எனக்கு என்ன கிடைக்கும்? பேரரசர் கேட்ட கேள்விக்கு போதிதர்மர் ரொம்ப அமைதியா சொன்ன பதில், ஒண்ணுமே இல்ல.
பேரரசருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. அப்போ நான் செஞ்சதுக்கெல்லாம் என்னதான் பலன்னு கேக்குறாரு. அதுக்குத்தான் அந்த இடி மாதிரி ஒரு பதில் வந்துச்சு. ஏழாவது நரகத்துக்கு தயாராக இரு. இங்கதான் இந்த கதையோட மையமே இருக்கு. நீங்க ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு நல்ல விஷயத்த செஞ்சீங்கன்னா அது நல்ல விஷயம் இல்ல, அது வெறும் பேராசை. அது உங்களை மேல தூக்காது, கீழே தான் தள்ளும். இதுதான் போதிதர்மரோட பாயிண்ட். அந்த ஒரு பதில்ல பேரரசரோட மொத்த அகங்காரமும் உடைஞ்சு போச்சு. அப்போதான் முதல் தடவையா தான் உண்மையான பிரச்சனைய, தான் வீக்னஸ வெளிப்படையா ஒத்துக்கிறாரு. சுவாமி, என் மனசு ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டேங்குது. ஒரே எண்ணங்களோட சத்தம், என்னால அமைதியாவே இருக்க முடியல. இத கேட்டதும் போதிதர்மர் ஒரு சின்ன புன்னகை செஞ்சிருக்கணும். அவர் ஒரு விசித்திரமான, அதே சமயம் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி ஒரு அழைப்பு விடுத்தார். சரி, நாளைக்கு அதிகாலை 4 மணிக்கு அந்த மலைக்கு வா, தனியா வா. நான் உன்னோட மனச நிரந்தரமா அமைதிப்படுத்துறேன். அந்த வார்த்தைகள்ல இருந்த ஒரு உறுதி பேரரசர் மனசுல ஒரே நேரத்துல பயத்தையும் நம்பிக்கையும் கொண்டு வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அவருக்கு தூக்கமே வரல.
விடியறத்துக்கு முன்னாடி இருந்த அந்த கும் இருட்டுல குளிர்ல நடுங்கிக்கிட்டே பேரரசர் அந்த மலை உச்சிக்கு போறாரு. அங்க பார்த்தா போதிதர்மர் கையில ஒரு பெரிய கம்போட அமைதியா உட்கார்ந்திருக்காரு. அங்கதான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. இது வெளியில நடக்க போற சண்டை இல்ல, ஒரு மனுஷன் தனக்குள்ளேயே நடத்த போற ஒரு ஆழமான தேடல்.
போதிதர்மரோட மெத்தட் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அவர் சொன்னாரு, கண்ண மூடி உட்காரு, உனக்குள்ள போ, உனக்கு தொந்தரவு பண்ற அந்த மனசு எங்க இருக்குன்னு தேடு, அத கண்டுபுடிச்சு என்கிட்ட காட்டு, மத்தத என் கையில இருக்கிற இந்த கம்பு பாத்துக்கோ. அந்த கம்ப பார்த்ததுமே பேரரசருக்கு புரிஞ்சிடுச்சு, இது விளையாட்டு இல்லன்னு. பேரரசரும் கண்ண மூடுறாரு. ஒருவேளை அவரோட வாழ்க்கையில முதல் தடவையா உண்மையாவே தனக்குள்ள ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த எண்ணங்கள்லாம் எங்கேந்து வருது? இந்த சத்தம் எங்க கேக்குது? இந்த மனசுன்னு சொல்றாங்களே, அது எங்கதான் ஒளிஞ்சிருக்கு? அவரோட உடம்போட ஒவ்வொரு செல்லிலையும் தேடுறாரு. நிறைவுகளோட மூளை முடுக்குல தேடுறாரு. உணர்ச்சிகளோட ஆழத்துல தேடுறாரு. தேடல் தொடர்ந்துட்டே இருக்கு. நிமிஷங்கள் மணிகளாச்சு. கிழக்குல வானம் மெதுவா விழுக்க ஆரம்பிக்குது. சூரியனோட முதல் கதிர் அந்த மலை மேல படுது. பேரரசர் இன்னும் அசையாம உட்கார்ந்திருக்காரு. பல மணி நேரம் ரொம்ப தீவிரமா நேர்மையா தேடினதுக்கு அப்புறம் அவருக்குள்ள ஒரு நிசப்தம், ஒரு அமைதி உருவாகுது. ஒரு ஆழமான புரிதல் கிடைக்குது.
மெதுவா கண்ண திறந்து போதிதர்மரை பாக்குறாரு. இப்ப அவரோட குரல்ல அகங்காரம் இல்ல, குழப்பம் இல்ல. ஒரு குழந்தையோட அப்பாவித்தனத்தோட சொல்றாரு, சுவாமி, நான் எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், ஆனா அந்த மனசை என்னால கண்டுபிடிக்கவே முடியல.
இதுதான் அந்த ஜென் அனுபவத்தோட உச்சம். நாம எதை கண்ட்ரோல் பண்ணணும், அடக்கணும்னு போராடிட்டு இருக்கோமோ, அது உண்மையில கையில பிடிக்கிற மாதிரி ஒரு பொருளே இல்லங்கறத பேரரசர் உணர்றாரு. அந்த தேடலை நிறுத்தின அடுத்த செகண்ட் அந்த சத்தம் நின்னு போச்சு. என்னால முடியலன்னு அந்த தோல்வியை அவர் ஒத்துக்கிட்ட அந்த நொடியில அவரோட வாழ்க்கையில அவர் அதுவரைக்கும் அனுபவிக்காத ஒரு முழுமையான அமைதி அவருக்கு கிடைச்சது. மனசு அடங்கி போச்சு.
இப்போ பேரரசர் ஒரு புது மனுஷன், ஞானம் கிடைச்சிருச்சு அவருக்கு. உடனே போதிதர்மரோட கால்ல விழுந்து வணங்குறாரு. ஒரு நல்லது செய்யறதுதான் அதுக்கான பரிசு, அதுக்குன்னு தனியா ஒரு ரிவார்ட் தேவையில்லைங்கிற உண்மைய அவர் முழுசா புரிஞ்சுக்கிட்டாரு.
பேரரசர் போதிதர்மர் கிட்ட ரொம்ப கெஞ்சுறாரு, நீங்க அரண்மனையிலே தங்கி எனக்கு குருவா இருக்கணும்னு. ஆனா போதிதர்மர் ஒத்துக்கல. அவர் சொன்னாரு, நான் ஒரு காட்டுவாசி மாதிரி, என்னோட வழிகள் வேற, அரண்மனை கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் என்னால இருக்க முடியாது, என்னைய வழியில போக விடுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரோட பயணத்தை தொடர்ந்தாரு.
பாருங்க, இந்த கதை பேரரசர் வூவ பத்தி மட்டும் இல்ல, இது நம்ம ஒவ்வொருத்தர பத்தின கதையும் தான். நாமளும் அப்படிதானே, நம்ம மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களோட சத்தத்துல அமைதியை தொலைச்சிட்டு தவிக்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு நீங்க ஒரு 5 நிமிஷம் அந்த பேரரசர் மாதிரி உங்களுக்குள்ள அந்த மனசுன்னு சொல்றதை தேடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை அந்த தேடலோட முடிவுல உங்களுக்கும் அந்த அமைதி கிடைக்கலாம். யோசிச்சு பாருங்க.